அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இறந்து போன மனிதர்களுக்காக நினைவேந்தல் நிகழ்ச்சிகள், இரங்கல் கூட்டங்கள் ஆகியவற்றை நடத்துவதை இஸ்லாம் அனுமதிக்கிறதா என்று தொடர்ந்து பல சகோதர சகோதரிகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சில வாரங்களுக்கு முன்பு தமிழகத்தில் உள்ள பிரபலமான ஒரு அரபு கல்லூரியில் பணியாற்றிய ஒரு இஸ்லாமிய மார்க்க அறிஞர் மரணித்து விட்டார். அவருக்காக அங்கும் இங்குமாக சில நினைவேந்தல் நிகழ்ச்சிகளும் இரங்கல் கூட்டங்களும் நடத்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து சமீபத்தில் மரணித்த ஒரு இஸ்லாமிய சமுதாய தலைவருக்காகவும் இவ்வாறு ஒரு நிகழ்வுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இவ்வாறு செய்வதை இஸ்லாம் அனுமதிக்கிறதா என்ற அர்த்தத்திலேயே இந்த சகோதர சகோதரிகள் இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, மார்க்கம் என்ற பெயரில் நாம் ஒரு செயலை செய்வதாக இருந்தால் அந்த செயலுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முன்மாதிரி இருக்க வேண்டும். நபிகளார் தான் வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ நபி தோழர்களை பறிகொடுத்தார்கள். நபிகளாருடைய குடும்பத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பலர் மரணித்தார்கள். இவர்களில் யாருக்காவது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற நினைவேந்தல் நிகழ்ச்சிகளையோ இரங்கல் கூட்டங்களையோ நடத்தினார்களா என்ற கேள்வியை நாம் முன்வைக்கிறோம். அவ்வாறு நபிகளார் செய்ததாக எந்த ஒரு ஆதாரத்தையும் ஹதீசுகளில் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இவ்வாறு செய்வது நல்ல செயல், இதன் மூலம் நாம் மரணித்தவர்களை புகழ்ந்து பேசுகிறோம், அதன் மூலம் அவர்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதை இவர்கள் நியாயப்படுத்துவார்களேயானால் இது பற்றிய ஞானம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லை என்று சொல்ல வருகிறார்களா? ஒரு செயல் நன்மையானது என்று சொல்லுவதாக இருந்தால் அதை அல்லாஹ் முடிவு செய்ய வேண்டும், அல்லது அல்லாஹுடைய தூதர் முடிவு செய்ய வேண்டும். அவ்வாறு அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ வழிகாட்டாத ஒரு விஷயம் எந்த நிலையிலும் நன்மைக்குரியதாக ஆகவே ஆகாது. மேலும் யார் மரணித்து விட்டாரோ அவருடைய குடும்பத்தார் இது போன்ற நிகழ்வுகள் நடத்தப்படுவதை குடும்ப சார்பில் எதிர்க்க வேண்டும். எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு உறுப்பினர் நல்ல நிலையில் மரணித்திருந்தால் அவருக்கு அல்லாஹ்விடத்தில் நற்கூலி இருக்கிறது. அவர் தவறு செய்திருப்பாரேயானால் அவருக்கும் அல்லாஹுவுக்கும் உள்ள விஷயம் அது. அப்படி இருக்க நீங்கள் உங்கள் லாபத்திற்காக உங்கள் விளம்பரத்திற்காக இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டாம் என்று சம்பந்தப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். எனவே மார்க்கத்தில் இல்லாத, மார்க்கம் சொல்லாத நினைவேந்தல் நிகழ்ச்சிகளோ இரங்கல் கூட்டங்களோ நடத்துவது கூடாது என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.